மேட்டுப்பாளையம் அருகே நரசிம்ம நாயக்கன்பாளையத்தில் அமைந்துள்ள தனியார் மது ஆலையில் அமலாக்கத்துறையினர் மூன்றாவது நாளாக ஆய்வு. கர்நாடகாவை போன்று தொடர்வண்டி திட்டங்களை விரைவுபடுத்த ஐம்பது விழுக்காடு செலவை தமிழக அரசு ஏற்க வேண்டுமென அன்புமணி வலியுறுத்தல். இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கக் கோரி பாம்பன் மீனவர்கள் நாளை வேலைநிறுத்தம் அறிவிப்பு. மகளிர் நாளையொட்டி கும்பகோணம் அருகே நடைபெற்ற விழிப்புணர்வு குறுந்திரள் ஓட்டத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்பு. கொடைக்கானல் பேரிஜம் ஏரி பகுதியில் முகாமிட்டிருந்த யானைகள் வெளியேறியதால் சுற்றுலா பயணிகள் செல்ல வனத்துறை அனுமதி. விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையில் நடைபெற்று வரும் அகழாய்வில் சுடுமண்ணாலான காதணி, சங்கு வளையல் உள்ளிட்டவை கண்டெடுப்பு. திருச்சி அருகே சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த இரட்டை சகோதரர்கள் கைது. தப்ப முயன்றபோது தவறி விழுந்ததால் காலில் எலும்பு முறிவு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே நகை வணிகரிடம் ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் கொள்ளையடித்த வழக்கில் ஐந்து பேர் கைது. சிரியாவில் அரசு படைகளுக்கும் முன்னாள் அதிபரின் ஆதரவு குழுவுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் இருநூறு பேர் பலி. பன்னாட்டு விண்வெளி நடுவத்தில் சிக்கியுள்ள சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் இரண்டு வாரங்களில் பூமிக்கு திரும்புவர் என ட்ரம்ப் உறுதி.